மழை பெய்ந்து முதல் நாள், ரெண்டாவது நாள், இரண்டு நாள் அரசு அரசே வரல. நீங்கள் மாசு சொல்கிறாரு, ஒரு சொட்டு தண்ணி கூட இல்லை, ஒரு சொட்டு தண்ணி கூட. ஒருத்தர் அவர் சொல்கிறத கே பார்த்துட்டு வீட்டுக்குள்ளே முழங்கால் தண்ணி குளிக்கிறான், ஜோ போட்டு நான் பார்த்தேன். அரசு வந்து மிகப்பெரிய தோல்வியை தழுவி இருக்குங்கிறதான் விமர்சனம். தன்னுடைய வாக்கு வங்கியை திமுகவுக்கு எதிராக திருப்பக்கூடிய மிக பெரும் வாய்ப்பு இருக்குது. அதை சரி பண்ணுறது தான் இப்போ உடனே ஆறாயிரம் ரூபா அறிவிச்சிருக்காரு. ஆறாயிரம் ரூபா கொடுத்தா மக்கள் மறந்துடுவான்னு நினைக்கிறீங்களா? இது திமுகவினுடைய இயலாமையில் ஒரு மைல்கல்.
Tamilmint நேயர்களுக்கு வணக்கம். என்ற நேர்காணல் சிறப்பு விருந்தினர் மூத்த பத்திரிகையாளர் தமிழா தமிழா பாண்டியன் அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு டிசம்பர் நாலு அஞ்சில் வந்து மிக்ஜாம் புயல், புயலுக்கு அடுத்து வந்து வெள்ள பாதிப்பு இதெல்லாம் பார்த்தோம். ரெண்டாயிரத்தி பதினஞ்சோட ஒப்பிட்டு அரசு சரியாக செயல்பட்டுச்சுங்கிற குற்றச்சாட்டு இருக்குது, செயல்படலை அப்படிங்கிற குற்றச்சாட்டு இருக்குது. இந்த புயல் வெள்ள நிவாரண பணிகளில் அரசு எந்தளவுக்கு சரியாக கையாண்டிருக்கு, இது வரவிருக்கும் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு தேர்தலில் எதிரொலிக்க வாய்ப்பு இருக்கா?
ரெண்டாயிரத்தி பதினஞ்சு வந்து செயற்கை வெள்ளம், ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு வெள்ளம் இயற்கை வெள்ளம். இது முதலமைச்சருடைய ஸ்டேட்மெண்ட்டு. ஆனால் ரெண்டாயிரத்தி பதினஞ்சு இயற்கை வெள்ள செயற்கை வெள்ளமாக இருந்தாலும் நீங்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு செயற்கை வெள்ளம் தான். நீங்கள் செம்பரம்பாக்கம் ஏரியை ஒட்டி குடியிருக்கிற மக்கள் என்ன சொல்கிறாங்கன்னா, ஏரி தண்ணி திறந்து விட்டீங்க, எங்களுக்கு அறிவிப்பே வரல, டிவியில் செய்தி கூட சொல்லலை, எங்கள் வீடுகள்லாம் முங்கி போச்சு.
இல்லையே, கணிசமான அளவு குறைச்சிக்கிட்டு தானே வந்தாங்க. அது ப்ராப்பராக வந்து ஒவ்வொரு வாட்டியும் இத்தனை கண்ணாடி திறக்க போது அறிவிப்பு செய்திகளில் வெளியிடப்பட்டுச்சு.
இல்லை, நீங்கள் முதல் நாள் அறிவிப்பு வெளியிடலை, மழை பேஞ்சிட்டு இருக்கும்போதே தண்ணி திறந்து விட்டாங்க. நீங்கள் எண்ணூரில் குரூட்டாயிலே திறந்து விட்டானே, கடலில் தண்ணி அடிச்சுட்டு போயிடும், திறந்து விட்டால் அது எதிர்பார்த்த த போல வீட்டில் வீட்டில் போய் சேர்ந்துருச்சு. அப்போ இதெல்லாம் இது வந்து இயற்கையாக செயற்கையா? பாவம் நீங்கள் வட சென்னை மக்கள் வீட்டுக்குள்ளே பூரா ஆயில் போயிடுச்சு, தண்ணி வந்ததோட குரூட் ஆயில் வந்துருச்சு.
மிக்ஜாம் புயலில் அரசு சரியாக கையாண்டுருக்குன்னு நினைக்கிறீங்களா, இல்லை நினைக்கிறீங்களா?
இல்லை, ஐயா அரசு சரியாக கையாளலை. அதாவது வெள்ள நீர் வடிவதற்கு நீங்கள் அந்த புயலுக்கு முன்பு ஒரு ரெண்டு மூணு நாள் முப்பத்தி ஐயாயிரம் வீதிகள் இருக்குது. முப்பத்தி ஐயாயிரம் வீதிகள்லையும் மழை நீர் வடிகால் எல்லாம் அடைபட்டு கிடந்தது. நீங்கள் எல்லா பக்கமும் என்ன நடந்ததுன்னு கேட்டிங்கன்னா, சாக்கடை தண்ணி தான் தேங்கி நின்றுது. நான் பல இடங்களை பார்த்தேன், நானும் வெள்ளத்தில் மாட்டிட்டு முடிச்சால்தான் சாக்கடை நீர் எல்லா ப குடு அதாவது கழிவு நீர் குடிகால் அந்த அடைபட்டு தண்ணி பீச்சி அடிச்சுது. மழை நீர் வடிஞ்சிருச்சு, ஆனால் கழிவு நீர் வடியலை. அப்போது கழிவு நீர் வந்து அடைபட்டு கிடந்ததுன்னா அரசினுடைய இயலாமை தான். ரெண்டாவது, மழை பெய்து முதல் நாள், ரெண்டாவது நாள், இரண்டு நாள் அரசு அரசே வரல. பதினாறாயிரம் சுத்திகரிப்பு தொழிலாளர்கள் சென்னை மாநகராட்சி சம்பளம் வாங்குறாங்க. ரெண்டு ரெண்டு நாள் யாருமே வரல. மழை பெய்கிற போது யாரும் வரல. நீங்கள் போன தடவை ரெண்டாயிரத்தி பதினஞ்சில் அதிமுக ஆட்சி, திமுக தொண்டை உதவி செஞ்சான், என்ஜிஓ வந்தான், முஸ்லீம் ஆர்கனைசேஷன், இப்போ யாருமே வரலையே. என்ன என்ன காரணம்? அரசு ஏமாத்திடுச்சு மக்களை. இந்த வெள்ளம் வெள்ளம் வடிஞ்சிருச்சு, வெள்ளம் வடிஞ்சிருச்சு, இயல்புநிலை திரும்பிருச்சு சொன்ன பிறகு உண்மையாகவே வெள்ளம் வடிஞ்சிருச்சுன்னு நினச்சி எந்த என்ஜிஓஸும் வரல. இது யாருடைய தப்பு? அரசு தப்பு. நீங்கள் மாசு சொல்கிறாரு, ஒரு சொட்டு தண்ணி கூட இல்லை, ஒரு சொட்டு தண்ணி கூட. ஒருத்தர் அவர் சொல்கிறத கே பார்த்துட்டு வீட்டுக்குள்ளே முழங்கால் தண்ணி குளிக்கிறான், ஜோ போட்டு நான் பார்த்தேன், ஒரு வீடியோ பார்த்தேன். அப்போது நீங்கள் அது வேளச்சேரி இல்லை, வெள்ளச்சேரி. வெள்ளம் வந்த பிறகு தமிழ்நாட்டில் ஒரு உயர் அதிகார மையமாக இருக்கிற அப்பாவு அப்பாவு சொல்கிறாரு, என் மகள்லாம் மாட்டிக்கிச்சு, கரண்டு கட்டாகி போச்சு, செல்ஃபோன் வேலை செய்யலை, போட் எடுத்துகிட்டு போய் காப்பாற்றிட்டு வந்தேங்கிறார். அப்போ அப்பாவி மக்களுடைய நிலைமை, கப்பலையை போய் கா காப்பாற்றுறது. இதை இந்த இந்த அனுமதியை யார் கொடுத்தது? வேலை வேலை வேளச்சேரியில் இருக்கக்கூடிய நீங்கள் ஹவுசிங் போர்டு, வீட்டு வசதி வாரியம், சிஎம்டிஏ, இதெல்லாம் எம்எம்டிஏ எல்லாம் எப்படி நீங்கள் அனுமதி கொடுத்தீங்க? இந்த வெள்ளம் வடியுமா? மக்கள் இது இது வாழ முடியுமா? இதெல்லாமே வந்து நீங்கள் நாற்பது லட்சம் மக்கள் சென்னையில் இருக்கு இருக்கு இருக்கக்கூடியவனுக்கு போடப்பட்ட குடிநீர் குழாய், கழிவுநீர் குழாய், எல்லா குழாய்க்குள்ளேயும் எது வந்துருச்சு? சாக்கடை தண்ணி வந்துருச்சு. அப்போது இது யார் கட்டுப்படுத்துவது? ஆறாயிரம் ரூபா கொடுத்தா மக்கள் மறந்துடுவான்னு நினைக்கிறீங்களா? ஆறாயிரம் ரூபாய் வச்சு ஜெயலலிதா ஐயாயிரம் கொடுத்தது. செம்பரம்பாக்கம் ஏரி தண்ணி திறந்து விட்டு அதில் ஏறக்குறைய அரசு புள்ளி உரம் இரநூறு பேர் செத்து போயிட்டாங்க, மூணு படம் செத்து போயிட்டான், ஆறுநூறு பேர் செத்து போயிட்டான். இப்போ எத்தனை பேர் செத்தான் புள்ளி விவரமே இல்லை. செத்து போன பாடியை குப்பை வண்டியில் எடுத்துகிட்டு போனதை நான் பார்த்தேன்.
இதுக்கு வந்து திமுக அரசு மட்டுமே காரணம் அப்படின்னு நம்ம பத்தொம்பதுவா பழிய தூக்கி போட்ட முடியாதுல்ல. வெள்ள வேளச்சேரி வெள்ளச்சேரின்னு சொல்கிறதா இருக்கட்டும், இல்லை பள்ளிக்கரணை சதுப்பு நிலங்களில் வீடு கட்டுறதா இருக்கட்டும், ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் மு க ஸ்டாலின் ஆட்சிக்கு வந்த பிறகு இதெல்லாம் நடக்குது, தொடர்ந்து நடந்துக்கிட்டு தான் இருந்திருக்குது. அதிமுக பத்து வருஷம் ஆண்டிருக்காங்க, எடப்பாடி அதில் ஒரு நாலு வருஷம் ஆண்டிருக்காரு, எட்டாயிரம் கோடி அவங்க செலவு பண்ணுவாங்க சொன்னாங்க. அதை யாருமே நம்ம கேள்வி கேட்ட மாதிரி தெரியல. திமுக செஞ்சது தப்புன்னா அதுக்கு முன்னாடி நடந்த தொடர் தப்புகளை நம்ம பேச வேண்டியிருக்கு. சென்னையில் மக்கள் அதிகமாக இது பண்ணிக்கிட்டு இருக்காங்க, கட்டுமான தேவை இருக்குது, அதனால் ஆக்கிரமிப்புகள் இருக்குது, அரசும் வந்து அதை அங்கீகரிக்க வேண்டிய நிலைக்கு தள்ளப்படுது. அப்படிங்கும்போது ஒரே ஒரு இரண்டு ஆண்டுகள் ஆன இந்த அரசை மட்டும் ஏரிகளில் வீடு கட்டிட்டாங்க அப்படிங்கிற இடத்துக்கு குற்றம் சாட்டுறது சரியாக இருக்குமா?
நான் பொதுவாக சொல்கிறேன், திராவிட அரசுகளை தான் பொதுவாக சொல்கிறேன். இவர்கள் எந்த விதமான நீங்கள் மக்கள் நலன் சார்ந்த விஷயத்தை எதுவுமே செய்யலை.
சாலை வசதி, குடிநீர் வசதி அப்படிங்கிறதெல்லாம் திட்டமிட்டு செய்யலை அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்குது. அது வந்து தொடர்ந்து நடந்து போயிட்டு தான் இருக்குது. நான் கேட்குறது, வெள்ள பாதிப்பு ஏற்பட்டுருச்சு, அதனுடைய சரி நிவாரண பணிகள்ல அரசு எப்படி கையாண்டாங்க அப்படிங்கிறது தான்.
இல்லை, அரசு வந்து மிகப்பெரிய தோல்வியை தழுவி இருக்குங்கிறதான் விமர்சனம். ரைட்டு, நீங்கள் டி நகர் அப்படியே விட்டுருங்க, அப்படியே திருவல்லிக்கேணி போங்க. திருவல்லிக்கேணியில் மூணாயிரம் மேன்ஷன் இருக்குது. எனக்கு தெரிஞ்சு ஒரு ஒன்றரை கிரவுண்டு இடம் இருந்தது. ஒன்றரை கிரவுண்டு இடம் நானும் திருவல்லிக்கேணியில் ப்ரெஸ் வச்சுருந்தேன், தைபுள்ளிக்கா ஸ்ட்ரீட்டில் ப்ரெஸ் வச்சுருந்தேன். அப்போது ஒரு எட்டு பேர் குடியிருந்த ஒரு இடம், ஒரு ஒன்றரை கிரவுண்டு. அதில் இப்போ எவ்வளோ பேர் குடியிருக்காங்கன்னா மேன்ஷன் ஆக்கி இரநூறு பேர் குடியிருக்கான். இரநூறு பேர், மூணாயிரம் மேன்ஷன் இருக்காங்க. மூணாயிரம் மேன்ஷனில் ஆவரேஜ் நூறு பேர் போடுங்க. அப்போது ஒரு வீடு ஒன்றரை கிரவுண்டு இருந்த வீடு அஞ்சு பேர் இருந்த இடத்துல இரநூறு பேர் வந்துட்டான். இரநூறு பேருக்கான கழிவு நீர் அந்த ப அஞ்சு பேருக்கான கழிவு நீர் குழாயில் தானே போகுது. அப்போ இதை யார் க வரை வரமுறைப்படுத்த வேண்டியது யார்? அரசு. இன்னும் சொல்லப்போனால் நீங்கள் அடுத்த துணை முதலமைச்சர் முதலமைச்சர் என்று பேசப்படுகிற உதயநிதி தொகுதி அது. தண்ணி தேங்கி நிற்கிது, எல்லா ஏரியாவிலும் தண்ணி, சாக்கடை தண்ணி. அப்போது ஒரு மனிதனுக்கு உடல் ஆரோக்கியம்னா உடம்பு சதப்படணும். கை மட்டும் வீங்கிட்டே போனால் அது அது சுகாதாரமா? அது வந்து அவன் ஹெல்த்தாக இருக்கான்னு சொல்ல முடியுமா? அப்போ திருவல்லிக்கேணி இப்படி, பாரிஸ் இப்படி, டி நகர் இப்படி. அப்போது இது சரி, ரைட், ஓகே. நீங்கள் புறநகரில் ஒட்டுமொத்தமான புறநகரில் இருக்கக்கூடிய எல்லா தொழிற்சாலை அதிகா ஐடி அதிகாரி, Ford company, Hyundai company, Toyota company, மூணு லட்சம் பேர் சிட்டிக்குள்ளே வந்துடுறான். மூணு லட்சம் பேருக்கு நீங்கள் இருபத்தி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அதிகாரத்துக்கு வந்தீங்க. ஒரு நியூ மெட்ராஸ் உருவாக்கி இருக்கணுமா இல்லையா? ஆ நீங்கள் நியூ பாம்பே இருக்கா இல்லையா? நியூ டெல்லி இருக்கா இல்லையா? அப்போது எல்லாமே சென்னைக்குள்ளினா நீங்கள் சிந்திப்பதற்கு கூட உங்களுக்கு ரெண்டு வருஷம் ஆகுமா? இப்போ மூணு வருஷம் ஆகி போச்சு. திமுக அண்ணா திமுக ஊழல் கட்சிங்க, அது பூரா நீங்கள் இவர் உள்ளாட்சித்துறை கேட்டு வாங்கிட்டு வந்த எஸ்பி வேலுமணி ஒரு லட்சம் கோடி திருடியிருக்கார். இரநூத்தி முப்பது வழக்கு நிலுவையில் இருக்குது. அரைப்போர் ஏக்கர் ஜெயராம் போட்டிருக்கார். ஐம்பது ரூபா பல்பை ஐநூறுரூவா போட்டு ஐயாயிரம் கோடி திருடிட்டார். ரைட், ஓகே, இதெல்லாம் ஊழல். நீங்கள் என்ன பண்ணீங்க? வந்து மூணு வருஷம் ஆச்சுல்ல, மூணு வருஷமா நகர நகர கட்டமைப்பில் என்ன மாற்றத்தை கொண்டு வந்தீங்க சொல்லுங்க.
ரெண்டாயிரத்தி ஆறு பதினொன்று காலகட்டத்தில் திருமழிசையில் துணைநகரம் கொண்டு வரலாம் அப்படிங்கிற ஒரு திட்டத்தை அன்றைய முதலமைச்சர் கருணாநிதி முன்மொழிஞ்சார். அப்போ வந்து கிராமங்கள் அழிக்கப்படும் அப்படின்னு சொல்லி துணைநகரம் வரக்கூடாது அப்படின்னு போராடினது உங்களுக்கு மிக நெருக்கமாக இருக்க மருத்துவர் ராமதாஸ். அதுக்கு பிறகு வேறு இடத்துல கொண்டுறதுக்காக பிரச்சனை கொள்ளும் போதும் அங்கே சுற்றுச்சூழல் பாதிப்பு, நகரம் கொண்டுறக்கூடாது அப்படின்னு ரெண்டாயிரத்தி பதினொன்று காலகட்டத்தையும் அந்த காலகட்டத்தில் திருத்த நிறுத்தியாச்சு. இப்போது விமான நிலையம் வந்து கன்ஜஸ்டடாக இருக்குது, பரந்தூரில் விமான நிலையம் போடலாம் அப்படிங்கும்போது அங்கேயும் ஒரு சுற்றுச்சூழல் பாதிப்பு இருக்குது. சென்னைக்கு வெளியே எங்கேயாவது ஏதாவது ஒரு விஸ்தரிப்பு செய்யலாம் அப்படின்னா இங்கே விளைநிலம் இருக்குது, ஏரி இருக்குது, குளம் இருக்குது, கம்மாய் இருக்குது, அஃப்கோர்ஸ் இருக்குது, அதெல்லாம் இல்லைன்னு சொல்ல முடியாது. அதனால் பாதிப்பு ஏற்படுது அப்படின்னு சொல்லி விஸ்தரிக்கிறதுக்கான வாய்ப்புகளே இல்லாமல் ஆக்கிட்டோம். மக்களும் வந்து எதிர்ப்பு தெரியாச்சு. சென்னையை நோக்கி படையெடுக்கிற மக்கள் இந்த பிரச்சனை இருக்குது அப்படிங்கிறத புரிஞ்சுக்காம அரசை மட்டுமே நம்ம குறை சொல்கிறோமா அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்குது. ரெண்டாவது, இந்த வெள்ள நிவாரண பணிகளில் சென்னை மாநகர ஆணையர் ராதாகிருஷ்ணன் சொன்னது வந்து இருபத்தி மூணு டன் இருபத்தாறு டன்னு கிட்ட எட்டு நாளில் குப்பைகளை மட்டும் அள்ளணும், பிளாஸ்டிக் குப்பைகள் அவ்வளோ இருக்குது, மக்கும் குப்பை மக்காத குப்பைன்னு பிரித்து போட சொல்கிறோம், பிரித்து போடுறதில்ல, ட்ரைனேஜுக்குள்ளே பிளாஸ்டிக் போடுறாங்க, அவ்வளோ குப்பைகளை கொட்டி நீர்நிலைகளை ஏரி சாக்கடைகளை அடைக்க வச்சுட்டு அரசை மட்டுமே குறை சொல்கிறதுங்கிறது ஏற்புடையதாக இருக்குமாங்கிற ஒரு கேள்வி இருக்குது. அரசாங்கம் செய்ய வேண்டிய பணிகளை சரியாக செய்யலைங்கிறத தாண்டி அரசுக்கு உதவியாக இருக்க வேண்டிய நாம கூடுதல் சுமை ஏற்படுத்திக்கிட்டு இருக்கோமாங்கிற ஒரு கேள்வி இருக்குது.
இல்லை, மக்கள் அப்படி தான் சார் இருப்பாங்க. மக்கள் பூராமே ஐரோப்பா வாசிகளைப் போல், நீங்கள் ஆஸ்திரேலியா வாசிகளைப் போல், அமெரிக்க வாசிகளைப் போல் இருக்க மாட்டான். இது வந்து நீங்கள் கீழ்த்தட்டு மக்கள், ஏழை எளிய மக்கள், விளிம்பு நிலை மக்கள் வாழ்கிற நாடு, அப்படி தான் இருப்பான். நீங்கள் குப்பையில் சாராயத்தை குடிச்சு படுத்து கிடக்கிறான், நாய் கூட படுக்காது, அங்கே படுத்து கிடக்கிறான். அப்போ இவனும் இந்தியன் தான், அவனுக்கும் ஓட்டு உரிமை இருக்குது. அவனுக்கு குடிச்சிட்டு தெருவில் படுத்து கிடக்கிறான்ல, அவன் குடிச்சு குடிச்சிட்டு வந்தால் அவனுக்கும் ஓட்டு உரிமை இருக்குது, ஜனாதிபதிக்கும் ஓட்டு உரிமை இருக்குது.
இல்லை, ஒரு சின்ன குறுக்கீடு. நீங்கள் சொல்கிற சாதாரண சாமானிய விளிம்பு நிலை மக்கள் இருக்க பகுதிகளில் அதிக குப்பை தேங்கலை, வடசென்னை போன்ற பகுதிகளில் சாக்கடை நீர் குப்பையெல்லாம் கலந்து தண்ணி வந்துச்சு.
ஆ ஆ
ஆனால் அங்கே இருந்த குப்பையை விட மேட்டுக்குடி மக்கள், படித்த மேதாவிகள் அப்படின்னு சொல்லிக்கிற மேல்தட்டு மக்கள் அதிகம் குடியிருக்க பகுதிகளில் தான் அதிக குப்பைகள் தேங்குது. அவங்க தான் வந்து இந்த சிஸ்டத்தை, ட்ரைனேஜ் சிஸ்டத்தை கொலாப்ஸ் பண்ணுறாங்க. அப்போ பாதிப்பு யார்கிட்ட இருக்குது?
இல்லை
சாமானிய மக்கள் செ செய்கிற தப்பு விட படித்தவங்க செய்கிற தப்பு அதிகமாக இருக்கே.
இல்லை அது ம மக்கள்னால தவறு செய்யக்கூடிய மக்கள். அதாவது இலவசம் கொடுக்குறேன்னா காரில் போய் இலவசம் வாங்குறவன் இருக்கான், நடந்து போய் நசுங்கி செத்து போகிறவனும் இருக்கான். காரை ஓரமாக நிறுத்திட்டு புருஷன் பொண்ணு ரெண்டு பேரும் ஐடி வேலை வேலை பார்ப்பாங்க. புருஷனுக்கு ரெண்டு லட்சம் சம்பளம், பொண்டாட்டிக்கு ரெண்டு லட்சம். இலவச டிவிலாம் வாங்காமல் போக மாட்டான். இலவச கிரைண்டரு எல்லாமே வாங்காமல் போக மாட்டான். அப்போது இதெல்லாம் இருக்கத்தான் செய்யும். இருந்தாலும் இந்த மக்களை காப்பாற்றுகிற கடமை உங்களுக்கு இருக்கா இல்லையா? நீங்கள் குறுக்குப்பேட்டையில் ஆர்கே நகர் எலெக்ஷனுக்கு நான் போயிருக்கேன், இதெல்லாம் பார்த்தா ஞாபகம் வருது. அப்போது எல்லா வீட்டுக்கு முன்னாடி சாக்கடை இருக்குது சார். குறுக்குப்பேட்டையில் ஆர்கே நகரில் எல்லா வீட்டுக்கு முன்னாடி சா ஏன் சாக்கடை ஓடுறது இல்லையான்னு கேட்டேன். இல்லை, பம்ப் பம்பிங் ஸ்டேஷன் வைக்கணும். இதுதான் எனக்கு தெரிஞ்சு பதினஞ்சு வருஷ கால கோரிக்கை. யார் யா யாருக்கிட்ட? தினகரன்கிட்ட கோரிக்கை, மதுசூதனன்கிட்ட கோரிக்கை. இப்போ சேகர் பாபு பம்பிங் ஸ்டேஷனே இல்லை. பம்பிங் ஸ்டேஷன் வைக்கிறவங்க பலாயிரம் கோடியே வேணும்.
இப்போ சேகர் பாபு இல்லை சார், வேறு யாராவது.
சரி, ஆமாம் ஆமாம், இவர் சேகர் சேகர் சேகர்னு இருக்கார். அப்போது பம்பிங் ஸ்டேஷன் வைப்பதற்கு பலாயிரம் கோடி வேணும் அரசுக்கு. அப்போ அவ்வளோ மக்கள் இல்லையா? கொரோனா வருது, கொசு கடிக்குது, டெங்கு வருது, சிக்கன் குனியா பல நோய் வருது. இந்த சாக்கடை தேங்காமல் பாதுகாக்க வேண்டிய பொறுப்பு யாருக்கு? மாநகராட்சிக்கு இல்லையா? பம்பிங் ஸ்டேஷன் வைப்பதுங்கிறது ஒரு அரசு சாதாரண வேலை. அப்போ அரசு செயலிழந்து போயிடுச்சு, அரசு செயல்படுவதில்லை. அரசு எல்லா குற்றமும் அரசு மேலே தான். காரணம் கேட்டிங்கன்னா அரசு தான் திட்டம் போட முடியும். அரசுக்கு தான் அதிகாரி இருக்கான். அரசு அரசுகிட்ட தான் அதிகா அரசு அதிகாரிகள் திட்டம் போட முடியும். அப்போ அதை செய்ய தவறுனா மக்கள் பாதிக்கப்படுவாங்க.
இப்போது இந்த பாதிப்பு ஏற்பட்டுச்சு, மக்களுக்கு பொருள் ரீதியாக இழப்பு, பொருளாதார இழப்பு, ஏகப்பட்ட இழப்புகளை பார்த்துட்டாங்க. ஆறாயிரம் ரூபாய் வந்து இப்போ ரேஷன் அட்டைதாரர் அனைவருக்கும் கொடுக்க போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. சர்க்கரை கார்டு இருக்கவங்களுக்கும் வருமான வரி செலுத்துவதற்கும் பேங்க்குக்கு போடுவோம், மீதி இருக்க எல்லாத்துக்கும் கொடுக்குறோம் அப்படின்ட்டாங்க. ரேஷன் கார்டு இல்லாட்டியும் கொடுப்பதற்கான வழிவகைகள் இருக்குது அப்படி. இந்த ஆறாயிரம் ரூபாங்கிறது மக்கள் அவங்களுடைய ஆற்றாமையை தீர்த்துடுமா? ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தேர்தலில் இது வாக்குகளை பிரதிபலிக்க வாய்ப்பு இருக்கா? ஏன்னா ரெண்டாயிரத்தி பதினைந்தில் அதிமுகவுக்கு ஒரு பின்னடை ஏற்படுத்துச்சு அப்படின்னு சொன்ன இடத்துல இருபத்தி நாலில் நாடாளுமன்ற தேர்தல் அப்படிங்கிறனால இது எந்த அளவுக்கு எதிரொலிக்க வாய்ப்பு இருக்குன்னு நினைக்கிறீங்க?
இல்லை இல்லை நாடாளுமன்ற தேர்தல் வருகிற பொழுது பல நாடாளுமன்ற தேர்தல் நம்ம பார்த்தது, நீங்கள் டெல்லியில் யார் வரணும் யார் வரக்கூடாதுன்னு மக்கள் முடிவு பண்ணுவாங்க. ஸ்டேட்டுக்கு நிலைமை வேறு, சென்ட்ரலுக்கு நிலைமை வேறு. இப்போ பொது எதிரி திராவிட இயக்கங்களுக்கு மோடி தான். மோடி எதிர்த்தா தான் இங்கே வாக்கு கிடைக்கும். மோடியா லேடியானா தான் இங்கே ஜெயிக்கும் அந்த அம்மா.
திராவிட இயக்கங்களுக்கு அப்படின்னு சொல்ல முடியாது சார், அதிமுக கூட்டணியில் இருந்திருக்காங்க,
இல்லை அதிமுக கூட்டணி தோற்று போச்சே.
கூட்டணியில் இருந்தாங்களா அவங்களுக்கு
இருந்தாங்க, இருந்தாலும் இப்போ பெருசாக அதிமுக கூட்டணி ஜெயிக்கலை. அதனால் இருபத்தி நாலு தேர்தல் வேறு, இருபத்தி ஆறு தேர்தல் வேறு. இருபத்தி நாலு தேர்தல் திமுக மிக பெரும் வெற்றி பெறவில்லை என்று சொன்னாலும் கூட ஆனால் வெற்றி பெறும்.
அப்போ
போன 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 முறை எல்லா நாடாளுமன்ற தேர்தலையும் அதிமுக பிஜேபி கூட்டி ரெண்டு ரெண்டு லட்சம் ஓட்டு வாங்குச்சு. எதிர்த்து நின்று திமுக கூட்டணி வேட்பாளர் அஞ்சரை லட்சம் ஓட்டு வாங்கினான். மூன்றரை லட்சம் ஓட்டு ஒரு தொகுதிக்கு அதிகம். இப்போ அந்த மூன்றரை லட்சம் வராது.
எண்ணிக்கை குறைவாக திமுக கூட்டணி ஜெயிக்கும்.
அப்போது இருபத்தி நாலு வந்து எம்பி எலெக்ஷனுக்கான தேர்தல் அப்படிங்கும்போது இது பிரதிபலிக்க வாய்ப்பு இல்லை. இருபத்தி ஆறு தேர்தல் வரைக்கும் இதை மக்கள் மனதில் வைத்திருக்க வாய்ப்பு இருக்கா, இல்லை மறந்து போயிடுவாங்க?
கண்டிப்பாக ஞாபகம் மக்கள் ஞாபகம் வச்சுருப்பான், கண்டிப்பாக ஞாபகம் வச்சுருப்பான். கண்டிப்பாக தன்னுடைய வாக்கு வங்கியை திமுகவுக்கு எதிராக திருப்பக்கூடிய மிக பெரும் வாய்ப்பு இருக்குது. அதை சரி பண்ணுறது தான் இப்போ உடனே ஆறாயிரம் ரூபா அறிவிச்சிருக்காரு. இப்போ என்ன சொல்லிடுறாரு, தென்பகுதியில் வெள்ளம், சென்னையில் அங்கே கொடுத்தது போல் நீங்கள் தமிழ்நாட்டுடைய தெற்கு பகுதியில் கொடுப்பாங்கிறார். அப்போ தேர்தலுக்கான முன் ஏ ஏற்பாடு முன்னெச்சரிக்கை தான் அந்த ஆறாயிரம் ரூபா. ஜெயலலிதா ஐயாயிரம் கொடுத்து இவர் ஆறாயிரம் கொடுக்குறாரு.
மக்கள் பாதிக்கப்பட்டிருக்காங்கும் போது கொடுக்கணும் இல்லை சார். மக்கள் கொடுக்கல அப்படின்னா அதுக்கும் அரசாங்கத்தை தானே கேள்வி கேட்க வேண்டியிருக்கு. இப்போ அரசாங்கம் கொடுக்கும்போது அதை நம்ம எப்படி குறைன்னு சொல்ல முடியும்?
இல்லை
இதுவே பத்தலாம் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கும்போது இதை கொடுக்குற தேர்தல் பிரச்சாரமாக நம்ம
இல்லை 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 அதாவது கொடுத்தால் நல்லது, இன்னும் அதிகமாக கொடுத்தால் நல்லது. ஆனால் இது இந்த மக்களுக்கான இழப்பீடு அல்ல. நிறைய மக்கள் இழந்திருக்காங்க. இந்த ஆறாயிரத்தை வச்சு வீடெல்லாம் கட்ட முடியாது, சோபா வாங்க முடியாது, கேஸ் வாங்க முடியாது, அடுப்பு வாங்க முடியாது. ஒரு உதவித்தொகை அவ்வளோதானே தவிர அது நிவாரண தொகை அல்ல. அதனால் அதை நான் நான் குறை சொல்லலை. இது திமுகவினுடைய இயலாமையில் ஒரு மைல்கல், அவ்வளோதான்.
இதுவரை எங்களோட இணைந்த கருத்துக்களை பகிர்ந்தமைக்கு நன்றி.
நன்றி, வணக்கம்.